Hello guys, welcome to my channel. Today என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா குலாப் ஜாமுன், அதாவது இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பாக்கெட் இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் மாவை நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ வந்து அது கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி அந்த மாவை லூஸாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப டைட் கொடுத்து பிசைக்காமல் ரொம்ப லூஸாக நம்ம ஸ்மூத்தாக அதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மூத்தாக வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சோன்னா நம்ம குலாப் ஜாமுன் ரொம்ப டைட்டாக ஒரு மாதிரி ஹார்டாக ஆகிடும். அதனால் நம்ம ஸ்மூத்தாக பிசைஞ்சு இந்த மாதிரி மாவு எடுத்து வச்சு மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பேனில் ஒரு கடாய் எடுத்து வச்சு அதில் ஒரு 2 கப் வந்து வாட்ரு ஊற்றிக்கோங்க. வாட்ரு ஊற்றிட்டு அதில் ஒரு கப் சுகரை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். 250 கிராம் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம அதை வந்து சிரப்பாக்கிக்கலாம். இதுக்கு வந்து கம்பி பதம்லாம் தேவையில்ல. ஓகே காய்ஸ், நம்ம நல்லா ஹார்டு அதை வந்து நல்லா வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா அதை கொதிக்க விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டு இருக்க இடையிலே வந்து நம்ம ஏலக்காய் பவுட்ரு வாசனைக்காக அதில் சேர்த்துக்கணும் ஒரு ஸ்பூன். அப்புறம் குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான், தேவைன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா வந்து அந்த பாகு வந்து நல்லா கொதிக்கணும். இதுக்கு வந்து கம்பி பதம் வரணும்லாம் அவசியம் இல்லை. இதுக்கு வந்து ஜஸ்ட்டு சிரப் மாதிரி வந்தாலே போதும். இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சோனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா சிரப் மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல மாவு, இப்போ நம்ம அந்த மாவை எடுத்து ஒன்று ஒன்றா உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம உருண்டை பிடிக்கிறப்போ அரைநெல்லிக்காய் சைஸில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம உருண்டை பிடிக்கிறப்போ நம்ம வந்து ரொம்ப பிசுறுலாம் எதுவுமே இல்லாமல் நல்லா கிளியராக கை நடுவில் வச்சு நம்ம நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்படி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும். சின்னதாக அரைநெல்லிக்காய் சைஸில் எடுத்தாலே போதும். அப்புறமா பேனில் ஒரு ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சு அதில் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் ஆயில் ஊற்றினதுக்கப்புறம் அந்த ஆயில் நல்லா காயணும். அந்த ஆயில் காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம 3 பேட்சாக அதை வந்து பொரித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்து போட்டுடலாம் ஒன்று ஒன்றா. நம்ம எவ்வளோ குலாப் ஜாமுன் நம்ம அந்த இது செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பேட்சாக பிரித்து செய்யணும். ஏன்னா இல்லாட்டி உள்ள வெளிலலாம் நல்லா வேவாது. அதனால தான் நம்ம வந்து சிம்மில் வச்சு நல்லா பொரிச்சுக்கணும் பேட்ச் பேட்சாக. அதனால தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ சிம்லேயே தான் நீங்கள் வச்சு பொரிக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும். அதனால சிம்லேயே வச்சு நல்லா பொன்னிறம் ஆகல அளவுக்கு இந்த அளவுக்கு குலாப் ஜாமுன் நிறம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்தாலே கரெக்டான நிறம், நல்லா உள்றெல்லாம் நல்லா வெந்திருக்கும் இந்த டயத்துலையே. ஓகே, இப்போ நம்ம வந்து அதை எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து பொரிச்சிட்டோம். இப்போ செகண்ட் பேட்ச் வந்து நம்ம பொரிக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு. இப்போ செகண்ட் பேட்சும் போட்டு பொரித்து எடுத்துட்டோம். அதுவுமே குலாப் ஜாமுன் நேரத்துக்கு தான் நம்ம பொரிக்கணும், நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து தேர்டு பேட்சும் போட்டு பொரிச்சிக்கலாம். நீங்கள் எவ்வளோ அந்த குலாப் ஜாமுன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேட்ச் பேட்சாக போட்டு பொரிச்சுக்கோங்க. இப்போ தேர்டு பேட்சும் போட்டாச்சு. அதையும் நம்மளாம் பொன்னிறம் வர அளவுக்கு நம்ம நல்லா அதை வேக வைக்கணும். அதுக்கப்புறம் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க, அதனால் Plese Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து எல்லா குலாப் ஜாமுனையும் நல்லா பொரிச்சிட்டோம். இப்போ நம்ம சர்க்கரை பாகில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வந்து அதில் ஃபுல்லாக இப்போ போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் அல்லது ஒரு அரை மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணி இதை நம்ம சாப்பிட்லாம். இப்போ பாருங்களா, நல்லா சர்க்கரை பாகெலாம் உள்ற போய் நல்லா சூப்பராக இப்போ குண்டு குண்டாக ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் கைஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.